வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
SDPI கட்சி வெல்லட்டும்.
SDPI கட்சி வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
SDPI கட்சி நடத்துகின்ற
SDPI கட்சி நடத்துகின்ற
வரலாற்று திரிபுகளுக்கு
வரலாற்று திரிவுகளுக்கு
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்தின் கீழடி,
தமிழகத்தின் கீழடி,
இந்தியாவின் தாய்மடி.
தாய்மடி.
தமிழகத்தின் கீழடி,
தமிழகத்தின் கீழடி,
இந்தியாவின் தாய்மடி.
இந்தியாவின் தாய்மடி.
நாகரிகத்தின் தொட்டிலடா
நாகரீகத்தின் தொட்டிலடா
எங்கள் கீழடி.
எங்கள் கீழடி.
நாகரிகம் உலகிற்கே
நாகரீகம் உலகிற்கே
முன்னோடி நாகரிகம்
முன்னோடி நாகரீகம்
கீழடி நாகரிகம்.
கீழடி நாகரீகம்.
மறைக்காதே மறைக்காதே
மறைக்காதே மறைக்காதே
கீழடி வரலாற்றை
கீழடி வரலாற்றை
மறைக்காதே மறைக்காதே.
மறைக்காதே மறைக்காதே.
மூவாயிரம் ஆண்டுகளா
மூவாயிரம் ஆண்டுகளாய்
முன்னாலே இருந்த
முன்னாலே இருந்த
நாகரிகம் கீழடி.
நாகரீகம் கீழடி.
இருந்த சான்று உள்ள போது
இருந்த சான்று உள்ள போது
மறைக்காதே மறைக்காதே
மறைக்காதே மறைக்காதே
கீழடியை மறைக்காதே.
கீழடியை மறைக்காதே.
ஒன்றிய அரசே மறைக்காதே,
ஒன்றிய அரசே மறைக்காதே.
பாஜகவே மறைக்காதே.
பாஜகவே மறைக்காதே.
பாசிச மோடி அரசு,
பாசிச மோடி அரசே,
பாசிச மோசடி அரசு,
பாசிச மோசடி அரசே,
கீழடி வரலாற்றை
கீழடி வரலாற்றை
மறைப்பது துரோகம்.
மறைப்பது துரோகம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
தமிழர் வரலாற்றை
தமிழர் வரலாற்றை
திரிப்பதை அனுமதிக்க மாட்டோம்.
திரிப்பதை அனுமதிக்க மாட்டோம்.
நாடோடிகளுக்கு தெரியாது
நாடோடிகளுக்கு தெரியாது
கீழடியின் வரலாறு தெரியாது.
கீழடியின் வரலாறு தெரியாது.
காத்திடுவோம் காத்திடுவோம்
காத்திடுவோம் காத்திடுவோம்
கீழடி வரலாற்றை
கீழடியின் வரலாற்றை
காத்திடுவோம் காத்திடுவோம்.
காத்திடுவோம் காத்திடுவோம்.
NCERT பாடத்திட்டத்தில்
NCERT பாடத்திட்டத்தில்
புனையப்பட்ட வரலாற்றால்
புனையப்பட்ட வரலாற்றால்
மாணவர்களிடையே வெறுப்பை விதைக்கும்
மாணவர்களிடையே வெறுப்பை விதைக்கும்
பாசிச பாஜகவை
பாசிச பாஜகவை
சிந்தனையை அனுமதியோம்.
சிந்தனையை அனுமதியோம்.
விதைக்காதே விதைக்காதே
விதைக்காதே விதைக்காதே
மாணவர்களிடம்
மாணவர்களிடம்
நஞ்சை விதைக்காதே.
நஞ்சை விதைக்காதே.
மாற்றாதே மாற்றாதே
மாற்றாதே மாற்றாதே
புனைவு கதைகளை சொல்லி
புனைவு கதைகளை சொல்லி
வரலாற்றை மாற்றாதே,
வரலாற்றை மாற்றாதே.
திரிக்காதே, திரிக்காதே,
திரிக்காதே, திரிக்காதே.
ஒன்றிய பிஜேபி அரசு,
ஒன்றிய பிஜேபி அரசே,
வரலாற்றை திரிக்காதே,
வரலாற்றை திரிக்காதே.
இல்லாத பொல்லாத
இல்லாத பொல்லாத
கதைகளை சொல்லி
கதைகளை சொல்லி
இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தாதே,
இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தாதே.
பாபரும் அக்பரும்
பாபரும் அக்பரும்
இந்துக்களின் எதிரி அல்ல,
இந்துக்களின் எதிரி அல்ல,
எதிரி அல்ல, எதிரி அல்ல.
எதிரி அல்ல, எதிரி அல்ல.
அவுரங்கசீப்பும் திப்பு சுல்தானும்
அவுரங்கசீப்பும் திப்பு சுல்தானும்
மதவாத தலைவர்கள் அல்ல.
மதவாத தலைவர்கள் அல்ல.
ஒன்றிய அரசை கேட்டுச்சா?
ஒன்றிய அரசே கேட்டுச்சா?
பிஜேபி அரசை கேட்டுச்சா?
பிஜேபி அரசே கேட்டுச்சா?
கொளுத்திடுவோம், கொளுத்திடுவோம்,
கொளுத்திடுவோம், கொளுத்திடுவோம்.
வெறுப்பை பரப்போம்,
வெறுப்பை பரப்போம்.
கல்வி திட்டத்தை கொளுத்திடுவோம்.
கல்வி திட்டத்தை கொளுத்திடுவோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
வெறுப்பை விதைக்கும்
வெறுப்பை விதைக்கும்
என்சிஇஆர்டி அனுமதிக்க மாட்டோம்.
என்சிஇஆர்டி அனுமதிக்க மாட்டோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
அஸ்ஸாம் மாநில இஸ்லாமியர்களை
அசாம் மாநில இஸ்லாமியர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
இடிக்காதே, இடிக்காதே,
இடிக்காதே, இடிக்காதே.
முஸ்லிம்களின் சொத்துக்களை
முஸ்லிம்களின் சொத்துக்களை
இடிக்காதே, இடிக்காதே,
இடிக்காதே, இடிக்காதே.
R S S BJP
R S S BJP
உன்னுடைய வெறுப்பு பிரச்சாரத்தால்
உன்னுடைய வெறுப்பு பிரச்சாரத்தால்
எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக
எழுபத்தைந்து ஆண்டுகளாக
சொந்த நாட்டின் மக்களின்
சொந்த நாட்டு மக்களின்
ரத்தம் குடித்தது போதாதா?
ரத்தம் குடித்தது போதாதா?
குடிசைகளை கொளுத்தியது போதாதா?
குடிசைகள் கொளுத்தியது போதாதா?
வீடுகள் இடித்தது போதாதா?
வீடுகள் இடித்தது போதாதா?
இன்னும் எத்தனை வருடங்கள்
இன்னும் எத்தனை வருடங்கள்
வெறுப்பை விதைத்து ரத்தம் குடிக்க
வெறுப்பை விதைத்து ரத்தம் குடிக்க
ஒன்றிய அரசே காத்திருக்கிறாய்?
ஒன்றிய அரசே காத்திருக்கிறாய்.
இனிக்குதா, இனிக்குதா
இனிக்குதா, இனிக்குதா?
தமிழர்களின் ஓட்டு மட்டும்
தமிழர்களின் ஓட்டு மட்டும்
இனிக்குதா, இனிக்குதா?
இனிக்குதா, இனிக்குதா?
கசக்குதா, கசக்குதா?
கசக்குதா, கசக்குதா?
தமிழ்நாட்டின் வரலாறு மட்டும்
தமிழ்நாட்டின் வரலாறு மட்டும்
கசக்குதா, கசக்குதா?
கசக்குதா, கசக்குதா?
ஒன்றிய அரசே கசக்குதா?
ஒன்றிய அரசே கசக்குதா?
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
புனையப்பட்ட வரலாற்றின்
புனையப்பட்ட வரலாற்றின்
வெறுப்பை விதைத்து மக்களை பிளக்கும்
வெறுப்பை விதைத்து மக்களை பிளக்கும்
பாசிச சதிகளுக்கு
பாசிச சதிகளுக்கு
எதிரான போராட்டம்,
எதிரான போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
SDPI கட்சி வெல்லட்டும்.
SDPI கட்சி வெல்லட்டும்.
வரலாற்று திரிபுகளுக்கு
வரலாற்று திரிப்புகளுக்கு
எதிரான போராட்டம்
எதிரான போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.